வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு நாக்கு புற்று. நாக்கு புற்றின் அறிகுறிகள் என்னவென்றால், நாக்கிலிருந்து உண்டாகும் புற்றுநோய் ஒரு ஆபத்தான புற்றுநோயாகும். நாக்கின் மேல் மேல் பாகத்தில் கடுகு போல சிறிது சிறிது பற்கள் எழுந்து நிற்கும். சில நாட்கள் அது அந்த பரு பெரிதாகி அதிலிருந்து இரத்த கசிவு ஏற்படும். சில நாட்கள் செல்ல செல்ல புண்களை சுற்றி தசைகள் எல்லாம் நின்று நாக்கில் துவாரம் விழும். இம்மாதிரியே பல இடங்களில் துவாரங்கள் விழுந்து உயிரை கொல்லும். இதுதான் நாக்கு புற்றினுடைய அறிகுறிகள். வயிற்று புற்று. இப்புற்று குடலின் எப்பாகத்தில் உண்டாகலாம். ஆனால் அறுபது பர்சன்ட் குடல் குடல் வாயின் மேல்புறத்தில்தான் இந்நோய் உண்டாகிறது. குடலின் தோல் சுவற்றில் சிறு சிறு கட்டிகளாக புறப்பட்டு பின் கடின புற்றாக வளர்ந்துவிடும். உண்ணும் உணவும் அருந்தும் நீரும் மிகவும் சூடாகவும் குளிர்ச்சியாகவும் அருந்தினால் குடலில் புற்றுநோய் கட்டிகள் உண்டாவதற்கான வாய்ப்பு உள்ளது. புகை பிடிக்கும் போதும் புகை இழுத்து உள்ளே குடலுக்குள் செல்ல அனுமதித்தால் அனுமதிப்பதும் அளவுக்கு மீறிய புளித்த உணவும் மிகவும் காரமான உணவும் உட்கொண்டாலும் கட்டிகள் உண்டாவதற்கு புற்றுநோய் கட்டி உண்டாவதற்கு காரணமாகிறது. வயிற்றில் புற்றுநோய் உண்டான அறிகுறிகள் ஆரம்பத்தில் லேசான வயிற்று வலியும், அதன் பிறகு ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் பிறகு கடுமையான வயிற்று வலியும் இரத்தமும் வாந்தியில் கலந்து வரும். உணவுக்கு பின் இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்தில் தாங்க முடியாத வயிற்று வலி உண்டாகி வயிறு மிக உப்புசமாகவும் உள்ள உப்புசமாக இது வந்து புற்று வயிற்று புற்றுநோயின் அறிகுறிக்கான காரணம் ஆகும். மேலும் குடலில் புற்றுநோய் உள்ளவர்கள் உடல் பலமும் மனபலமும் இழந்து காணப்படுவார்கள். நாம் உண்ணும் உணவு சிறுகுடலுக்கும் பெருகுடலுக்கும் உணவு செல்ல தாமதமாகி மலச்சிக்கல் ஏற்படும் மலச்சிக்கல் ஏற்படும். குடல் பலவீனத்தால் இரத்தம் ஒழுகி உடலில் எடை மிக குறைந்து உடல் சக்தி இழந்து போகும். இவையாவும் வயிற்று புற்றுநோயின் அறிகுறிகள் ஆகும். கருப்பை புற்றுநோய். அந்த கருப்பை புற்றுநோய் வந்து பெண்களுக்குத்தான் ஏற்படுகிறது. அதாவது இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள பெண்களுக்கு கருப்பை கால கருப்பைகளில் இப்புற்றுநோய் உண்டாகிறது. குழந்தை பேரின்றி மலடுகளாக இருக்கும் பெண்கள் பெண்கள் கர்ப்ப கால பெண்கள் கர்ப்ப காலத்தில் கர்ப்பப்பை வேலையின்றி கிடப்பதாலும் அதன் மேல் தசை வளர்ச்சி உண்டா ஏற்பட்டு அதுவே புற்றுநோயாக மாறுகிறது மாறுகிறது. கரு வளர்ச்சியின் மேலும் உடல் வளர்ச்சியின் போதும் அந்த பாகங்களில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் வேறு வேறு திசை தப்பி வேறு பல பாகங்களில் குடியேறுவதாலும் அந்த தசை பாகங்களுக்கு இயற்கைக்கு மாறாகவும் வளர்ந்து அதன் காரணமாக விஷக்கிருமிகள் உண்டாகி தசை நார்களையும் அரி அரித்து தின்னும்போது தான் இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் உண்டாகிறது. மேலும் கேன்சருக்கு இப்போ அதிநவீன சிகிச்சைகள்லாம் நிறைய இருக்குதுங்க. அதையும் அதையும் மக்கள் வந்து விரும்பி ஏற்றுக்கிறாங்க. சென்னையில் அடையார் இன்ஸ்டியூட்டும் காஞ்சிபுரத்தில் வந்து அறிஞர் அண்ணா கேன்சர் மையமும் மிகவும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் பண்டைய காலத்து மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நவபாசான பதங்கம், அப்புறம் ரமணா இடிமருந்து, ரசகந்தி மெழுகு, முப்புற முப்புற தங்கம், கரிசலாங்கண்ணி லேகியம், வேம்புச்சூரணம், சிவனார் வேம்புச்சூரணம் முதலிய இந்த மருந்துங்களை தேர்ந்து கரெக்டாக நம்ம சாப்பிட்ணும். அப்புறம் மேலே புண்ணுக்கு வந்து புங்கை எண்ணெய், பூரக்களிம்பு, சரமாரி குளிர்தைலம் இவையெல்லாம் வந்து மேல் உபயோகத்துக்கு அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நவீன காலத்தில் வந்து அடையாறில் கேன்சர் இன்ஸ்டியூட்டும் காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா இன்ஸ்டியூட்லேயும் போய் பேஷண்ட்டு பார்த்துக்கிறாங்க. இவையாவும் கேன்சரின் நோயின் அறிகுறிகள், மருந்து. நன்றி, வணக்கம்.